தாலி கட்டிய கையோடு மணவரைக்குள் இறந்து கிடக்கும் மணப்பெண். மர்மமாக நடக்கும் இந்த கொலையின் பின்னணியை கொண்டு ஆரம்ப காட்சிகளே திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகின்றது. ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு தலைவராக வரும் நடிகர் கேப்டன் ராஜு அவர்கள் ஒரு கட்டத்தில் காவல்துறையிடமிருந்து தப்பித்துக் கொண்டு ஓடி வரும் இந்த கொள்ளை கூட்டம். அந்த நேரம் பாதையோரமாக தனிமையில் ஒரு அப்பாவியாக ஒரு சாதுவாக அமர்ந்திருக்கும் நடிகர் tg ரவி அவர்கள் அந்த கொள்ளை கூட்டத்தை கண்டு நடுங்குகிறார். பயப்படாதீங்க, யார் நீங்க, எதுக்காக இப்படி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க? இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை, எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு பிச்சை எடுக்கிறதும் பிடிக்கல, அதான் என்ன பண்ணணும்னு தெரியல. சரி, உனக்கு என்ன வேலை தெரியும்? இங்கே என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன். இப்படித்தான் கொள்ளை கூட்டம் அந்த சாதுவான மனிதருக்கு அவர்கள் செய்து வரும் தொழிலை கற்றுக் கொடுத்து கொண்டு ஒரு கொள்ளைக்காரனாக அவதாரம் எடுக்கும் நடிகர் tg ரவியின் காட்சிகள் என்பது கதை களத்தை அமர்க்களப்படுத்துகின்றது. கொள்ளையடிக்க செல்லும் இடங்களில் திருமணமாகாத இளம் பெண்களை கண்டாலே போதும், tg ரவியின் எண்ணமும் அவருடைய மனநிலையும் அந்த இடத்தில் அவர் வெளிப்படுத்தும் செயல்பாடுகளும் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களையே பயமுறுத்துகின்றது. இப்படி அவரிடம் மாட்டிக்கொள்ளும் கன்னி பெண்களை கற்பழிப்பது மட்டுமல்ல, அவர்களை கழுத்தை நெரித்து கொன்று விடுகிறார். ஒரு சைக்கோ கதாபாத்திரத்தை ஒரு குரங்கின் கையில் கிடைத்த பூமாலையைப் போல பிச்சு உதறும் காட்சிகள் என்பது பார்ப்பவர்களை பரபரப்புக்குள்ளாக்கி விடுகின்றது. இரவு பொழுதுகளில் மர்மமாக நடக்கும் இப்படிப்பட்ட கொலைகளை யார் செய்கிறார்கள், எதற்காக செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்காக காவல்துறை எடுக்கும் மிடுக்குத்தனமான படையெடுப்பு. உண்மையில் இந்த tg ரவி யார், அவருடைய இப்படிப்பட்ட செயல்களுக்கு என்ன காரணம் என்பதெல்லாம் கதையில் மர்ம முடிச்சுகளால் அவிழ்த்து விடப்படும் அதிர்ச்சி காட்சிகள் மட்டுமல்ல, அது ஒரு சோகம் நிறைந்த வரலாறுகளாகவே இருக்கின்றது. வசதியான வீட்டின் பணக்கார குடும்பத்தில் வேலை பார்த்து வரும் சாதுவான மனிதர் நடிகர் tg ரவி அவர்கள். அந்த வீட்டின் ஒரே ஒரு வாரிசு மகள் மாதுரி வெளியூரில் படிப்பை முடித்துக்கொண்டு வீட்டுக்குள் திரும்பி வருகிறார். மாதுரியின் தாயும் தந்தையும் உல்லாச வாழ்க்கையில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். மகள் மாதுரியை வீட்டில் தனியாக விட்டுவிட்டு கணவனும் மனைவியும் பல உல்லாச விடுதிகளில் சென்று தங்கள் பொழுதுகளை இன்பமாக கழித்து வருகிறார்கள். ஆனால் மகள் மாதுரி விடுதியில் தங்கிக் கொண்டு படித்ததன் விளைவுகளா இல்லை விபரீதங்களா என்பது தெரியவில்லை. அந்த கன்னிப்பெண்ணின் இதயத்தில் களங்கங்களின் சபலங்கள் என்பது குடிகொண்டிருந்தது. வீட்டில் வேலை செய்யும் செக்யூரிட்டியிடமும் வீட்டில் சமையல் வேலை பார்த்து கொண்டு வரும் நடிகர் tg ரவி அவர்களிடமும் அவளுடைய மனதில் இருக்கும் அவளுடைய அந்த களங்கத்தன்மையை அவளுடைய கண்களாலேயே வெளிப்படுத்துகிறார். காவலாளி செக்யூரிட்டி ஆகட்டும் காஞ்ச மாட்டுக்கு கிடைத்த வயல்வெளியைப் போல மாதுரியை நன்றாகத்தான் மேய்ந்து விடுகிறார். ஒரு கட்டத்தில் குளியலறையில் இருந்து கொண்டு வழுக்கி விழுந்ததைப் போல, ஐயோ நான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன், என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்களேன், ஐயோ எனக்கு இந்த புடவையே கட்ட வரல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் என்றெல்லாம் கூறிக்கொண்டு பல இடங்களிலும் அப்பா வயதிற்கும் அந்த முதியவரின் மனதில் உறங்கிக் கொண்டிருந்த உணர்ச்சிகளை சோதித்து பார்க்கும் காட்சிகள் என்பது அந்த காலத்தில் திரையரங்கில் படம் பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களின் இதயங்கள் என்பது என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை கையில் ஒரு செல்போன்கள் கூட இல்லாத இருந்த அந்த காலகட்டத்தை நினைத்து பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் முகத்தில் ஒரு மௌன புன்னகை என்பது வந்து போகின்றது. ஒரு கட்டத்தில் tg ரவியின் மனம் என்பது கட்டுப்பாடுகளை இழந்து அந்த செய்யக்கூடாத தவறுகளில் விழுந்து விடுகிறார். வயதில் பெரியவராக இருக்கும் அவருடைய கண்ணியத்துக்கு பங்கம் விளைவிக்கின்றது. ஒரு முறை மகள் மாதுரிக்கு உடம்புக்கு சரியில்லை என்று கூறி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். ஆனால் அங்கே மருத்துவர்கள் உங்கள் மகள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று மருத்துவர்கள் கூறியதும் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். இந்த வீட்டுக்குள் யார் வந்து போனாலும் இந்த வீட்டு வேலைக்காரனுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை என்று நினைத்துக்கொண்டு அந்த பெற்றோர்கள், மரியாதையை சொல்லு, இந்த வீட்டுக்குள்ள யார் வந்து போனது? உனக்கு தெரியாம இந்த வீட்டுக்குள்ள என் மக ரூமுக்குள்ள என் மகளோட பெட்ரூமுக்குள்ள யாருமே வந்திருக்க முடியாது, உண்மையை சொல்ல, இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு போனது யாரு என்று அந்த பெற்றோர்கள் tg ரவியை அதட்டிய அதட்டலும் மிரட்டிய மிரட்டலும் என்பது tg ரவியை பயமுறுத்துகின்றது. என்னை மன்னிச்சிடுங்க சார், அந்த தப்பு செஞ்சது நான் தான். பரம துரோகி, என் வீட்டு சோத்தை தின்னுட்டு என் மகளுக்கே துரோகம் பண்ணினியா? உன்னை இதே இடத்துல சுட்டு தள்ளப்போறேன் பாருடா என்று கூறிக்கொண்டே வீட்டில் இருந்த கைத்துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வந்து tg ரவியை மிரட்டுகிறார்கள். இருந்தாலும் இவனை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போய் தன்னோட மகளுடைய வாழ்க்கையும் சந்தி சிரிக்க வைக்கிறத விட அவனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவனை இந்த வீட்டை விட்டே துரத்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இதை வச்சுக்கிட்டு கண்ணுக்கு தெரியாத எங்கேயாவது போய் பொழைச்சிப்போ, ஆனால் இந்த ஊரில் உன் காலடிப்பட்டா அந்த நிமிஷமே உன்னை சுட்டு தள்ளிடுவேன். Mind it. எனக்கு உங்கள் பணம் எல்லாம் வேணாம் சார், நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன் சார் என்று tg ரவி அழுதபடியே அவருடைய அந்த பழைய பெட்டியும் தூக்கி கொண்டு அந்த வீட்டின் வாசப்படிகளை இறங்கும் காட்சிகள் என்பதை பார்க்கும் கண்களுக்கு பரிதாபத்தை ஏற்படுத்துகின்றது. இருந்தாலும் அவரால் மாதுரியை மறக்க முடியாமல் அவஸ்தைப்படும் காட்சிகள் என்பது அதைவிட அனுதாபத்தை தான் அள்ளித்தருகின்றது. இதனால் வீட்டை விட்டு வெளியேறிய அவர் ஒரு நாள் ரகசியமாக மாதுரியின் படுக்கை அறைக்குள் புகுந்து விடுகிறார். வா, நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிடலாம். ஓடி போகணுமா? எதுக்கு? அதுவும் உங்க கூடவா? உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும். உங்களுக்கு எங்க அப்பா வயசு. உங்க கூட வந்து என் வாழ்க்கையை நான் ஏன் நாசமாக்கணும்? என்ன இப்படி சொல்ற? அப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்ததெல்லாம் பொய்யா? அதை பொய்ன்னு நான் சொல்லலையே.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயமெல்லாம் பசி எடுத்த வயிற்றுக்கு சாப்பாடு சாப்பிட்றது இல்லையா, அந்த மாதிரி தான். நீ அப்படி நினைக்கலாம், ஆனால் என்னால் ஒன்று மறக்க முடியல. ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளு, என் கூட வா. உன்னை ராசாத்தி மாதிரி வச்சு நான் காப்பாத்துறேன். இதை பார், மரியாதையாக இங்கிருந்து ஓடி போயிடு. அப்பாவும் அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்க. நீ இங்கே வந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இங்கேயே உன்னை கொன்று போட்டுடுவாங்க. இல்லை, நான் போக மாட்டேன். உன்னை கூட்டிகிட்டு போகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீ இல்லாமல் நான் இங்கிருந்து போகவே மாட்டேன். இப்படித்தான் அந்த பெரியவர் விடாப்பிடியாக நச்சரித்து கொண்டதால் மாதுரி அப்பா அம்மா என்று கூச்சல் எழுப்புகிறார். இதனால் அவர் உயிருக்கு பயந்து கொண்டு அந்த நேரத்தில் அங்கிருந்து தப்பியோடி விடுகிறார். இந்த தகவல் அறிந்து மாதுரியின் பெற்றோர்கள் மீண்டும் அவன் வந்து தன் மகளை கடத்தி கொண்டு போய்விடுவானோ என்று பயந்து கொண்டு மகளின் வயிற்றில் வளரும் சிசுவை கருக்கலைப்பு செய்து கொண்டு அவசர அவசரமாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கொண்டு மாதுரிக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் tg ரவி தன்னை பாசம் காட்டி ஏமாற்றிய மாதுரியை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு களங்கம் தெரியாத மனதில் களங்கத்தை ஏற்படுத்தி தன்னை பாசம் காட்டி ஏமாற்றிய அந்த பெண்ணை பழிவாங்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட வலியால் என்ன செய்வது என்று அறியாமல் கலங்கிய கண்களோடும் பதபதைக்கும் நெஞ்சோடும் ஒரு பாதையோரமாக அமர்ந்து கொண்டு ஒரு பித்து பிடித்தவனைப் போல் பேதலித்து நிற்கும் காட்சிகள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று இந்த கதையில் வரும் எதிர்பார்ப்பை துளி கூட ஏமாற்றிவிடாத அந்த திரைக்கதையின் விறுவிறுப்ப அந்த இடத்துக்கு தற்செயலாக ஓடிக்கொண்டு வரும் அந்த கொள்ளை கும்பலோடு இணைந்து கொண்டு பிறகு நடக்கும் திடுக்கிடும் சம்பவங்கள். ஒரு சாதுவான மனிதர் ஒரு கொள்ளைக்காரனாக அவதாரம் எடுக்கும் பொழுது அவர் அந்த கதாபாத்திரத்திற்காக எடுத்திருக்கும் முயற்சி என்பது tg ரவி டபுள் ஆக்ஷனில் கலக்குகிறாரா என்று கூட நம்மை பிரமிக்க வைக்கிறது. இப்படி பல இடங்களில் கன்னிப்பெண்களை கற்பழித்தும் அவர்களை கொலைகளை செய்தும் தப்பித்துக் கொண்டு விடும் tg ரவி இந்த கொலையாளியை கண்டுபிடிக்க காவல்துறை என்பது களத்தில் இறங்குகிறது. இந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு களத்துக்கு வருபவர் நம்ம ஒருதலை ராகம் புகழ் நடிகர் சங்கர் அவர்கள். காவல்துறையிடமிருந்து தப்பிப்பதற்காக நடிகர் tg ரவி எடுத்துக்கொள்ளும் வெறியாட்டம் என்பது சில காவல்துறை அதிகாரிகளின் உயிரை கூட பறிகொடுத்து விடுகின்றது. இப்படித்தான் ஒருமுறை வழியில் சந்திக்கும் ஒரு பழைய நண்பர் மூலமாக மாதுரிக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறார்கள் என்ற செய்தி தெரிய வருகின்றது. அதை கேட்டவுடன் ஏமாற்றப்பட்ட நெஞ்சம் என்பது பதைபதைக்கின்றது. எரியும் விளக்கில் மீண்டும் எண்ணெயை ஊற்றி பற்ற வைத்ததை போல அந்த திருமணம் என்பது நடந்துவிடவே கூடாது என்று ஒரு பகையின் புகை என்பது ஏதோ பற்றி எரிய போகும் தீயின் ஆரம்ப கட்டம் போல அவருடைய முகத்தில் வெளிப்படுத்தும் நடிப்பின் மூர்க்கத்தனம் என்பது ரசிகர்களையே மிரள வைக்கின்றது. மணப்பெண்ணின் அலங்காரத்தோடு மணவரையில் அமர்ந்து கொண்டிருக்கும் மாதுரி அந்த மணவரைக்குள் ரகசியமாக திட்டம் தீட்டிச் செல்வதும் கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு மாதுரியை பார்வையால் மிரட்டும் அவருடைய பார்வைகளும் காட்சிகள் என்பது திடுக்கிடும் சம்பவங்களோடு தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. நான் தொட்ட இந்த அழகு மலரை வேற யாரும் அனுபவிக்கவே கூடாது என்று பித்து பிடித்தவனைப் போல் மாதுரியை அணுகும் tg ரவியின் அணுகுமுறைகள் என்பது மிரள வைக்கும் காட்சிகளாக அந்த மணவரைக்குள் மாதுரியை கழுத்தை நெரித்து கொலை செய்து விடுகிறார். இதனால் காவல்துறையின் மிடுக்குத்தனம் என்பது tg ரவியின் சாதுரியங்களுக்கு முன்னால் தலை குனிந்து தான் நிற்கின்றது. இவனை விடக்கூடாது, இவனை பிடிக்காம நான் ஓயவே மாட்டேன் என்று சங்கர் எடுக்கும் முயற்சிகள். அந்த மாபெரும் போராட்டத்தில் சங்கரின் தங்கையை கூட கடத்தி கொண்டு தோளில் தூக்கி வைத்துக் கொண்டு ஓடிவிடுகிறார் tg ரவி. தங்கையை தூக்கி கொண்டு ஓடும் tg ரவி, அவருக்கு பின்னால் கையில் துப்பாக்கியோடு பாய்ந்து கொண்டு போகும் சங்கர். கதையின் உச்சகட்ட காட்சிகளாக பரபரப்பின் உச்சத்தை வெளிப்படுத்தும் உச்சகட்ட காட்சிகளாக ரசிகர்களை மிரள வைக்கின்றது. கொஞ்சம் கூட தொய்வு இல்லாத விறுவிறுப்பு காட்சிகளோடு தான் சங்கர் அவருடைய தங்கையையும் காப்பாற்றி tg ரவியையும் சுட்டு தள்ளுவதும் என கதையை முடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு பிறகு நடிகர் tg ரவி ஆகட்டும், நடிகை மாதுரி ஆகட்டும், இவர்கள் இருவரையும் மலையாள திரையுலகின் ரசிகர்கள் என்பது தோளில் தூக்கி வைத்து கொண்டாடியது வரலாறு. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய சில விஷயங்கள் இன்னும் இருக்கின்றது. 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாதுரியை இந்த திரையுலகம் அறிமுகப்படுத்தியதற்கு முக்கிய காரணம் யார் என்று கேட்டால் அவருடைய உடன் பிறந்த அக்கா நடிகை சத்யசித்ரா அவர்கள். நடிகை சத்யசித்ரா அவர்கள் அந்த காலத்தில் மலையாள திரையுலகில் பிரபலமாக நடித்துக் கொண்டிருந்தவர். தன்னுடைய தங்கைக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அவர் படாத பாடுபட்டார். ஒரு கட்டத்தில் அவர் எடுத்த மாபெரும் முயற்சிக்கு கிடைத்த வெற்றிதான் இந்த பாவம் கொடூரன் என்ற திரைப்படத்தில் நடிகை மாதுரிக்கு கிடைத்த இந்த கதாபாத்திரம். இந்த திரைப்படம் என்பது நடிகை மாதுரியை தென்னிந்திய திரையுலக அளவில் பிரபலமாக்கியது. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை மனிதன் என்ற திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தங்கையாக நடித்தார். சம்சாரம் அது மின்சாரம் மட்டுமல்ல, பின்னர் விசு சார் அவர்கள் இயக்கிய பல திரைப்படங்களிலும் நடிகை மாதுரி அவர்களுக்கென்று ஒரு தனி கதாபாத்திரம் என்பது ஒதுக்கி வைத்திருப்பார். அந்த காலகட்டத்தில் புகழின் உச்சத்தில் இருந்த ராமராஜனுக்கு கூட ஜோடியாக நடித்துக் கொண்டு வெளுத்து கட்டியவர். என்ன காலப்பிழையோ தெரியவில்லை, அந்த வழக்குகளில் சிக்கிக்கொண்டு பெயரை கெடுத்தார். அந்த காலகட்டத்தில் இந்த சினிமா துறையைச் சேர்ந்த ஒரு சில நடிகைகளின் கூட்டம் என்பது கலை என்ற இந்த சினிமா துறைக்கு மாபெரும் அவமதிப்பை ஏற்படுத்தி கொண்டு பல அசம்பாவிதங்களுக்கு ஆளாகி வந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர் அன்றைய காலத்தில் பிரபலமாக இருந்த டாக்டர் பிரகாஷ் என்பவர். ஒரு கட்டத்தில் காவல்துறை என்பது இவர்களையெல்லாம் கையும் களவுமாக பிடித்து இவர்களின் மேல் வழக்கு தொடுத்து இவர்களுக்கெல்லாம் பல வருடங்கள் சிறைவாசம் வாங்கி கொடுத்த வரலாறு என்பது அன்றைய பத்திரிகை செய்திகளில் சூடு பறக்கும் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருந்தன. அந்த அசம்பாவித சம்பவங்களில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலைகுனிந்த எத்தனையோ நடிகைகள் அதன் பிறகு சினிமாவிலும் நடித்தார்கள், சின்னத்திரையிலும் வலம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நடிகை மாதுரி மட்டும் நல்ல பசுவுக்கு ஒரு சூடு என்பதை போல இந்த சம்பவத்தின் காரணமாக சினிமா உலகை விட்டே விலகிவிட்டார். தற்பொழுது இவர் எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை. ஊரும் அறியாமல், உலகமும் அறியாமல், உறவுகளும் அறியாமல் மாதுரியின் வாழ்க்கையை ஒரு மறைமுகமாக்கிக் கொண்டு வாழ்ந்து வரும் அந்த வாழ்க்கையில் குடும்ப சங்கடங்களும் கூட அடங்கியிருக்கின்றது என்ற தகவல்கள் தான் தெரிய வருகின்றது.